எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். முப்பது வயசு ஆகிறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய சில விஷயங்க. நம்பர் ஒன், நிறைய புக்ஸ் படிக்கணுங்க. அது உங்களை நல்லாவே சிந்திக்க வைக்குங்க. Number two, be different. மற்றவங்க மாதிரி நம்ம இருக்கவே கூடாதுங்க. அந்த ஒன் பர்சன்ட்ல நாம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணுங்க. நம்பர் த்ரீ, நம்மளுக்கு பிடிச்சதை மட்டும் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிட்டு நல்ல ஹெல்த்தியான ஃபுட்ஸை தாங்க சாப்பிடணும். நம்பர் ஃபோர், நம்மளுக்கு தேவையான வருமானத்தை நாமளே உண்டு பண்ணிக்கணுங்க. யாரும் எதிர்பார்த்து இருக்க கூடிய நிலைமை இருக்கக்கூடாதுங்க. ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் இருக்கணுங்க. நம்பர் ஃபைவ், உங்களை சுற்றி நல்ல சிந்தனையாளரை வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நம்பர் சிக்ஸ், உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்ல டெவலப் பண்றதுக்கு எஃபர்ட் போடுங்க. நம்பர் செவன், ஒரு அப்சர்வரா இருக்கணுங்க. நீங்க உங்களோட டெய்லி லைஃப்ல ரொட்டீனா என்ன பண்றீங்களோ அதுதாங்க உங்களோட ஃபியூச்சர்ல நீங்க என்னவா ஆக போறீங்கன்றது சொல்ல போதுங்க. மீண்டும் சந்திக்க நோக்கி அஸ்ஸலாமு அலைக்கும்.